7p news, digital மீடியாவின் ராஜா.
செய்திகளுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நேற்று தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அதிலும் குறிப்பாக திருபுவனம் லாக்அப் டெத்தில் இறந்த அஜித்குமாரை மையப்படுத்தி ஏன் லாக்அப் டெத் மரணம் ஏற்பட்டது, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை விமர்சித்து அந்த கூட்டம் நடத்தப்பட்டது. என்னதான் லாக்அப் டெத்துக்கு அந்த கூட்டம் நடத்தப்பட்டாலும் அது ஒரு அரசியல் முன்னெடுப்பாகத்தான் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். இப்படிதான் 7p news மீடியாவும் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஆனால் விஜய் தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று கேட்டால், தேர்தல் கூட்டணி என்பது தேர்தலுக்கு ஏன் 2 மாதங்கள் 1 மாதங்களில் தான் முடிவு செய்யப்படும். சில கட்சிகள் கடைசி நேரத்தில் கூட இணையும். அப்படிப்பட்ட காட்சியை நம்மால் 2016 அல்ல, இதற்கு முன்னால் 2021 பல்வேறு ஆண்டுகளில் நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் 10 மாதங்களுக்கு முன்னால் கூட்டணி பேச்சு, தேர்தல் பிரச்சாரம், இப்படி அரசியல் அதிரடிகள் நடப்பதற்கு விஜயுடைய வருகை காரணம் என்று பல்வேறு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், ஊடகவியலாளர்கள் சொல்லி வருகின்றார்கள். அதையும் 7p news media அதை ஒற்றுக்கொள்கிறது. ஆனால் தேர்தல் களம் என்பது ஒரு வித்தியாசமான களத்தை தமிழக அரசியல் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றது. விஜய்க்கு கூட்டம் கூடுகிறதே, விஜய்க்கு கூட்டம் ஆதரிக்கிறதே என்று பல்வேறு மக்கள் பேசி வரக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. தேநீர் கடைகளிலே மக்கள் வாக்கிங் செல்லும் போதெல்லாம் விஜய் பற்றிய அரசியலை பேசக்கூடிய காட்சியை நம்மால் கேட்க முடிகிறது. ஆனால் தமிழக தேர்தல் களம் எப்படி நடந்தது, அந்த தேர்தல் களம் எப்படி ரியாக்ட் செய்யும் என்று இதற்கு முன் உள்ள வரலாற்றை நீங்கள் பார்த்தால் அது ஒரு வித்தியாசமான தேர்தல் களம். தமிழக தேர்தல் களம் சித்தாந்தத்தின் அடிப்படையிலேயே, கூட்டணியின் அடிப்படையிலேயே மக்கள் வாக்களிப்பார்கள். எவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டினாலும், எவ்வளவு மேடை பேச்சு பேசினாலும் சித்தாந்த அடிப்படையில் தான் தமிழக மக்கள் இதுவரை வாக்களித்து வருகின்றனர். உதாரணத்திற்கு சொல்ல கொண்டு போனால் 2016ஆம் ஆண்டு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருந்தது. ஆனால் அவர்கள் வெற்றி பெற்ற வாக்கு சதவீதம் ஒரே ஒரு வாக்கு சதவீதம். ஆம், அதாவது மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு அந்த வாக்குகள் பிரிக்கப்பட்டு பின்புதான் வெற்றி பெற முடிந்தது. ஸோ அப்படி இருக்கையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அவரை விடையா ஒரு பிரச்சார பீரங்கியை தமிழகத்தில் பார்க்க முடியும்? தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளை பெற்றுள்ளது. ஏன் என்று கேட்டால் அவர் சித்தாந்தத்தின் அடிப்படையில், தமிழர் என்ற அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் அவர் கட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. கம்யூனிஸ்டை கேட்டால் கம்யூனிஸ்ட் தொழிலாளர்கள் நலன் என்ற அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. திமுகவை எடுத்தால் திராவிடம் என்ற அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிமுகவை எடுத்தால் திராவிடம், பெரியார், அண்ணா போன்ற சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றது. திவிகா அரசியலின் என்ன சித்தாந்தம் உள்ளது? என்ன சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை நகர்த்த போகிறார் விஜய்? 1,80,00,000 வீடுகள் உள்ளன என்று ஒரு தரவு சொல்கின்றன. 2,20,00,000 ரேஷன் அட்டைகள் உள்ளன. இத்தனை பெரிய விஷயங்களையும் விஜய் ஒரு மீடியா மூலம் ரீச் செய்து விடலாம். ஆனால் அவர்களுடைய மாவட்ட செயலாளர்கள், அவர்களுடைய வட்ட செயலாளர்கள் எப்படி மக்கள் மனதில் இடம்பெறுவார்கள்? இந்த மிகப்பெரிய சித்தாந்தத்தை எதிர்த்து எப்படி அரசியல் செய்வார்கள்? ஏனால் ஊடக உளவியல் வேறு, தேர்தல் உளவியல் வேறு, தமிழக அரசியல் வேறு என்ற பல்வேறு கேள்விகளுடன் உங்களோடு சேர்ந்து நாங்களும் கேட்கின்றோம்.